Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி சுபா என்ன செஞ்சு காட்ட போகிறோம் அப்படின்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் இன்றைக்கி முடிவு பண்ணியாச்சு. அதனால் முட்டைக்கோஸ் பொடியாக முட்டைக்கோஸ் நறுக்கியிருக்கு, குடமிளகா நறுக்கியிருக்கு, பூண்டு குட்டி குட்டியாக ஒரு அஞ்சாறு பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக வெங்காயம், ஒரு இவ்வளோண்டு வெங்காயம், சரியா? ஒரு சின்ன சைஸ் கேரட், பொடியாக நறுக்கின கேரட்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஓகேவா? இதெல்லாம் இருக்குது, இப்போ ரெடியாக இருக்குது, சரியா? இது இல்லாமல் வந்து சிக்கன் கொஞ்சோண்டு சிக்கனை குட்டி குட்டி குட்டியாக நேற்று சிக்கன் நேற்று சமைச்சோம்ல, அதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சேன். சரி ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சோண்டு செஞ்சு கொடுக்கலாம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன் சிக்கனை. இது மசாலா போட்டு பொரித்து எடுத்துக்கணும், ஓகேவா? இது இல்லாமல் அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன், நான் ஊற வைக்கல. இதில் மசாலா தடவி வச்சுட்டு இது ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சா போதும், ஓகேவா? அதனால் இது இருக்கட்டும். அப்புறம் ஒரே ஒரு டம்ளர் வந்து சாப்பாட்டு அரிசி, ஒரு டம்ளர் சாதம் வடித்து வச்சுட்டோம்னா தயிர் ஊற்றி வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறேன், அதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், சரியா? இதுக்கு வந்து இப்போ ரெண்டு முட்டை தேவை, அப்புறம் சிக்கனு, அரிசி, இவ்வளோ தான். இப்போ இது வந்து மசாலா தடவி வச்சுக்கலாம், ஓகேவா? மசாலா தடவி ஊற வைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், சரியா? பச்சரிசி மாவு கொஞ்சம், உள்ள கணக்கு ஸ்பூனு, இது கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், சரியா? கரம் மசாலா கரம் மசாலா கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரியா? இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக உப்பு, ரொம்ப வேணாம், அதனால் கொஞ்சம் போதும், சரியா? போட்டுட்டு இப்போ இதை வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். கலர் பவுடர்லாம் போட போட்டால் கலராக இருக்கும் நல்லா ஃப்ரைட் ரைஸு. ஆனால் வந்து நம்ம வீட்டில் தானே பசங்களுக்கு தானே செஞ்சு கொடுக்க போகிறோம், நம்ம ஆரோக்கியமாக தான் சாப்பிட பார்க்கணும். அதனால் இதில் மெயினாக என்னன்னு கேட்டால் பைத்தியம்னு சொல்லலாம். ஆமாம், பாப்பா ஃப்ரைட் ரைஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ எத்தனை மணியாக இருந்தாலும் சாப்பிட்றேன்னு சொல்லும். அதனால் சரி பாப்பாக்காண்டியாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ். இது வந்து நல்லா ஊறட்டும். இது ஒரு அரை மணி நேரம் இப்போ ஊறட்டும். நம்ம அரிசியும் கழுவி ஊற வச்சிடலாம், ஓகேவா? இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அரிசியை வந்து ஊற வச்சுட்டு கழுவக்கூடாது. எப்போதுமே பாஸ்மதி ரைஸை பொறுத்த வரைக்கும் ஊற வச்சுட்டு கழுவக்கூடாது. ஒரு நல்லா வெள்ளை வெள்ளையன்னு நாலஞ்சு வாட்டி கழுவி கழுவி அதை ஊற்றிடணும். அதில் இந்த கொல கொலன்னு ஒன்று வர்றது வந்து உடம்புக்கு, இந்த ரைஸே வந்து உடம்புக்கு கெடுதி தான். அதெல்லாம் கழனி தண்ணியை வந்து நல்லா களைஞ்சி ஊற்றிட்டு மூணு வாட்டியாவது களைஞ்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஓகேவா? இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இது ஊற வச்சாச்சு, சிக்கனை மசாலா போட்டு வச்சாச்சு. அரிசியை ஊற வச்சுட்டு நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். நான் சாப்பிடல, காலையிலே ஆரம்பிச்சாச்சு. சரியா? தோசை சுட்டு அங்கிட்டு காயுது, பாப்பா சாப்பிடுது, எனக்கு தோசை சுட்டு இருக்குது. சரியா? தக்காளி சட்னி தோசை. நான் போய் தோசையை சாப்பிட்டுட்டு இதெல்லாம் ஆரம்பிக்கிறேன். நீங்களும் போயிட்டு சாப்பிட்னா சாப்பிட்டு வந்துருங்க, டீ குடிக்கணும் டீ குடிச்சிட்டு வந்துருங்க. ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரமாக ஊற வச்சாச்சு. ஓகேவா? ஊற வச்ச ரைஸ் இருக்குது. இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ் வேகிறதுக்கு தண்ணி, அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சரியா? கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் ஆயில், ஏன்னா அந்த சாதம் வந்து ஒட்டாமல் வரதுக்காக ஆயில். சரியா? ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரதுக்கு ஆயில் சேர்த்துட்டு அரை மணி நேரமாக ஊற வச்ச ரைஸ் அதில் சேர்த்துக்கலாம். சாதம் வந்து இங்கே பாருங்க, முக்கால் பதம் தான் வரணும். நான் ஒரே ஒரு கொதி கொதிச்சா போதும். சரியா? பாருங்க எவ்வளோ நீட்டமாக இருக்குது பாருங்க. ஒரு ஒரு ரைஸ் எவ்வளோ நீளம் பாருங்க. நல்லா மூணு நாலு வாட்டி கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். சாதம் வடிக்க போகிறப்ப இந்த பாருங்க, இது மாதிரி எண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா அப்படியே புழு புழுன்னு இருக்கு பாருங்க சோறு. ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். சரியா? கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து வடிச்சுக்கலாம், தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். சாதத்தை இது மாதிரி ஓட்டை போட்டுக்க இதெல்லாம் கொட்டிடலாம். தண்ணியில் தான் வடிக்கிறதுக்காக. சிங்கிட்ட வச்சுட்டோம்னா அந்த தண்ணி பூரா சிங்கில் போயிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி விட்டுருவோம். இப்போ இதை எடுத்து அதிலே வச்சிட்டோம்னா வடிஞ்சிடும். சரியா? தண்ணி நல்லா வடியட்டு. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் பொரிச்சிக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா சிக்கன் பொரிச்ச எண்ணெய் வந்து நம்ம வேறு எதுவும் பண்ண முடியாது. ஃப்ரைட் ரைஸ் வேணால் தாளிச்சிக்கலாம். அதனால் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு மசாலாலாம் நல்லா ஊறி இருக்குது சிக்கன். நான் ஏற்கனவே குட்டி குட்டி பீஸாக போட்டுட்டேன்னா அதனால் அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். அடாடா பாருங்கள், கலர் பவுடர் போடாமல் நல்லா கலராக வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். சூப்பரில் பாக்கி இருக்கிறதையும் போட்டுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கன்லாம் பொரிச்சு எடுத்துட்டு நல்லா இது மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த ஃப்ரைட் ரைஸில் நிறையா இருந்ததுன்னா பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்படும்ல, அதுக்காண்டி. ஓகேவா? குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கனமான பாத்திரம் சரியா வச்சாச்சு. இந்த சிக்கன் பொரிச்சோம்ல ஆயில், அதையே சேர்த்துக்கலாம்.
சிக்கன் பொரிச்ச ஆயிலே சேர்த்தலாம். ஓகேவா? சிக்கன் பொரிச்ச ஆயிலை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பூண்டு. பூண்டை சேர்த்துட்டு வதக்கிடலாம். இந்த பூண்டு எண்ணெயில் போட்டு இந்த வதக்கினோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் சிக்கன் பொரிச்ச எண்ணெய் வேறையா, சூப்பர் வாசனையாக இருக்கும். பக்கத்து வீட்டில எல்லாம் டிவியை போட்டு ஒரே சவுண்டாக இருக்கும். பூண்டு இது பண்ணிவிட்டு கொஞ்சமாக இருக்கிற வெங்காயம், சரியா, நல்லா லைட் லைட்டாக வதக்கினா போதும். அரை வேக்காட்டில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஃப்ரைட் ரைஸில். அதனால் லைட்டாக பா அப்படியே செம்ம வாசனைங்க. அடாடா. ம் இப்போ வந்து குடை மிளகாய், ஓகேவா? அடுத்து வந்து கோஸ், அடுத்து வந்து கேரட், ஒரே ஒரு பச்சை மிளகாய். சரியா? இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெறும் சிக்கன் மட்டும் போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும் ஃப்ரைட் ரைஸில். இதெல்லாம் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் காய்கறிலாம் சேர்த்துக்கு. ஓகேவா? இதுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்தில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் விட்டுக்கலாம். நல்லா பெரிய பாத்திரமா அகலமான பாத்திரமா இருந்தால் நல்லாயிருக்கும். இதோட அகலமான பாத்திரம் இல்லை, அதனால் சரி நான் இதிலே வச்சுக்கிட்டுறேன். உங்கள் வீட்டில் நல்லா பெரிய பாத்திரமாக அகலமாக இருந்தால் வச்சு கிண்டுங்க, சூப்பராக இருக்கும். ஓகேவா? இந்த ஸ்டேஜில் வந்து இந்த காய்கறியெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு முட்டை சேர்த்துக்கலாம் நம்ம. ஓகேவா? ரெண்டு முட்டை, நாலு பேருங்கிறனால ரெண்டு முட்டை. ஓகே, லைட்டாக மஞ்சத்தூள், அந்த கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கு மிளகு ஜீரகத்தூள். ஓகேவா? இதை போட்டு நல்லா கிண்டி இந்த முட்டையை மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
முட்டையை கிண்டி விட்டுக்கோ. இந்த ஸ்டேஜில் மசாலா ஐட்டம், ஓகேவா? கரம் மசாலா, ஓகே. மிளகாய் தூள், பாப்பா காரமாக தான் கேட்போம், அதனால் மிளகாய் தூள், ஓகேவா? இதுக்கு சோயா சாஸ், சோயா, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து டொமாட்டோ டொமாட்டோ சாஸ் கொஞ்சம் டொமாட்டோ. அதுக்கப்புறம் க்ரீன் சில்லி, க்ரீன் சில்லி கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம காரம் வேறு போடுறோம்ல, அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு மசாலா பூரா நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லாம் ரெடியாக இருக்குங்க. மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் கொஞ்சம் சிக்கன் போட்டுட்டு, சரியா, கொஞ்சம் சிக்கனை மேலால போடுவோம், ஓகேவா? இப்படி இருக்கும். அடாடா வாசனை சூப்பருங்க. பாப்பா இப்போ கம்ப்யூட்டர்லேருந்து எந்திரிச்சு வந்துட்டு அப்படியே சந்தோஷத்தில் என்ன செய்ய போகுதுன்னு தெரில. சாதத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுக்கலாம், ஓகேவா? டன். ரெண்டு கரண்டி போட்டுக்கோங்க. ரெண்டு கரண்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸை சேர்த்துக்கலாம். Wow, super super. அடாடா, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சாதத்தையும் போட்டு நம்ம இப்போ கிளறி விட்டுக்கலாம். சூப்பராக பாருங்கள். அது மாதிரி ரெண்டு கரண்டி வச்சுக்கிட்டுங்க, இல்லைன்னா சூப்பராக வரும். வர அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. சூப்பராக ஃப்ரைட் ரைஸு வீட்டிலேயே செஞ்சாச்சு, ஓகேவா? நல்லா ஹெல்த்தியாக வீட்டிலேயே பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். ரெண்டு கரண்டி எடுத்துகிட்டு வெங்காயத்தில் இருந்தால் பொடியாக கட் பண்ணி போட்டால் சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை இல்லாதனால லைட்டாக அப்படியே கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுட்டு இந்த மிச்சம் வச்சுருக்கேன் பாருங்கள் சிக்கன், அதையும் சேர்த்துட்டு மிச்சம் வச்சு சிக்கனைங்க அப்படியே போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்படியே இப்போ திறந்து பார்த்துட்டு பாப்பா சந்தோஷத்தில் என்ன பண்ணுன்னு அதுக்கே தெரியாது, ஓகேவா? சூப்பர். ஓகே, சூப்பராக ஃப்ரைட் ரைஸு வீட்டிலையே செஞ்சு காமிச்சிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, ஓகேவா? பாய். ஆ.